வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று பெருந்துறையில் நடந்த மஞ்சள் கொள்முதல் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யவும். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை நடந்த மஞ்சள் ஏலத்தில் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு மூட்டைகள் மஞ்சள் விற்பனையானது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ பழைய விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் ஐம்பத்தைந்து ரூபாய் எழுபத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ புதிய விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் அறுபத்தைந்து ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி நான்கு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ புதிய கிழங்கு மஞ்சள் குறைந்தபட்சம் அறுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி நாலு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தைந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ பழைய கிழங்கு மஞ்சள் குறைந்தபட்சம் ஐம்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி நான்கு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.